இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய், எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற பொன்னமராய்க்கு தான் வந்திருக்கிறோம். இவங்க வந்து முறுக்கில் வந்து அவ்வளோ ஃபேமஸ்ஸு. நான் சின்ன வயசுலேருந்து இவங்கக்கிட்ட வாங்கியிருக்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக, ருசியாக, மணமாக இருக்கும். எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் முறுக்கு. தங்கச்சி வச்சுருக்கிறாங்க. பெரிய சைஸு, சின்ன சைஸு எல்லாமே இருக்குது. நல்லது கெட்டது எல்லா விசேஷத்துக்கும் நாங்கள் இவங்கக்கிட்ட தான் வாங்கிட்டு போவோம். அவ்வளவு நல்லா இருக்கும், மொறு மொறுன்னு. என்ன முறுக்கு போடுவீங்கங்கம்மா?
சின்ன சைஸ் முறுக்கு 2 ரூபா முறுக்கு, 5 ரூபா முறுக்கு, 10 ரூபா முறுக்கு, அதிரசம் போடுவோம். அது வந்து 20 நாளைக்கு முன்னாடி சொன்னாத்தான் போடுவோம்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
ஏன்னா மாவே 5 நாளைக்கு இருக்கணும். 5 நாளைக்கு அது இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆ
6ஆம் நாள் தட்டி கொடுத்துருவோம்.
சரி.
அவங்களுக்கு 7ஆம் நாள் கல்யாணம் மாதிரி அந்த டயத்தை கணக்கு பண்ணி நம்ம செஞ்சுக்குவோம்.
ஆனால் அவ்வளோ ஹீட்டாக இருக்குது ரெண்டு சைடும். அதில் உட்காந்து போடணும்ல, ரொம்ப நேரம் உட்காந்து அந்த ஹீட்டுக்குள்ளார. என்ன அரிசி போடுவீங்கம்மா?
சிஆர் அரிசி, உளுந்தம்பருப்பு
உளுந்து என்ன உளுந்து வேணாலும் போட்டுக்குவீங்களா?
அதை போட்டு நல்ல நல்ல நயமான உளுந்து போடணும்.
ஆ, எவ்வளோ போடுவீங்க ஒரு கிலோவுக்கு?
150.
வேறு என்னென்னமெல்லாம் போட்டு பிணையணுங்க?
வேறு ஒன்றும் இல்லை, பிணையெல்லாம் டால்ட்டா போட்டு பிணைஞ்சுக்குவோம்.
ஆ
உப்பை போட்டு தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கிறது.
ஆ,
கரைச்சி பிணைஞ்சி பக்குவமாக போட வேண்டியதுதான். வேறு எந்த இதுவும் எந்த கலப்படமும் கிடையாது.
சுடு தண்ணியா இல்லை பச்சை தண்ணி தானே?
பச்சை தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது. நம்ம எப்போவுமே நாங்கள் இவங்கக்கிட்ட தான் வாங்குவோம். பாருங்கள், விறகெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. எவ்வளோ விறகு பாருங்கள். எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக சூடாக செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் வர்ற நேரம் பூரா நிறைய பேர் செய்வாங்க. இன்றைக்கி 2 பேர் தான் உட்காந்துருக்காங்க. அன்னைக்கு வந்து 4 பேர் இருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் 2 பேர் தான் செஞ்சிட்ருக்கிறாங்க. பாருங்கள், இந்த வீடு தான். இங்கே வந்து பொன்னமராவதி பக்கத்தில் பாப்பா ஆஸ்பத்திரி, அதுக்கு பக்கத்தில் இருக்குது.
பாப்பாஸ்பத்திரி பக்கம்.
யாருக்காவது வேணும் அப்படிங்கிறவங்க எல்லா விசேஷத்துக்கும் கொடுப்பாங்க. வந்து கண்டிப்பாக கேட்டு வாங்கிக்கோங்க. ம்
இளஞ்சூட்டில் போட்டு ஒரு பக்கம் வேகும், ஒரு பக்கம் எடுத்தோம்னா வெள்ளையாகவே வேகும்.
ம்
நீ முனி உண்டை போட்டு சீக்கிரம் எடுக்கணும்னு வந்தால் சத்தோட உள்ள வேகிறதுக்குள்ளே கருப்பு வந்துடும்.
ம், நல்லா பாருங்க, வெள்ளை வெள்ளேர்னு இருக்கா பாருங்க.
இதுதான் மெயினு. ஆமாம், இது பாரு எவ்வளோ 3 சைஸ் விற்கிறா பாரு.
ஆ, சூப்பராக இருக்குது பாருங்களேன்.
அந்த பக்கம் ஒரு செட்டு, இங்கிட்ட ஒரு செட்டு.
பார்க்கையில ஆசையாக இருக்குது. ஆனால் ஒரு ஆள் கை விடாமல் திருப்பிக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், அவருக்கு வேலை அது, அந்த அம்மாவுக்கு அது.
அவங்க மாவு கடையிறது ஒரு ஆள்.
ஒரு ஆள் புழிஞ்சு போட்டுக்கிட்டே அடுப்பு மினிமமாக எரிஞ்சிட்டே இருக்கணும். ஆனால் அவ்வளோ பெரிய கட்டை வச்சுருக்காங்களே, அது கணக்கன்னு காஞ்சிட்டு தானே இருக்குது.
ஏப்பா சும்மா தானே இருக்குது, இங்கிட்டு காற்றுல போக.
இல்லை இல்லை, நெருப்பு கிடக்குல்ல, பெரிய கட்டை இல்லை.
ஆமாம், அவ்வளவுதான். ஒரு இதை சொல்லையில் அதை சொல்லிடுறேன்.
இவ்வளோ நைஸாக இருக்கே மாவு, நல்லா நைஸாக இருக்கே.
பாப்பாய் ஆஸ்பத்திரிக்கு அப்படியே போட்டு
இந்த இது எல்லாம் நிறைய கல்யாண ஆர்டருக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறீங்க. ஏங்க
இது 5 ரூபா சைஸ்.
இது 5 ரூபாய்க்கு. பாருங்க எங்க இது 10 ரூபா முறுக்கு. நல்ல பெருசாக இருக்குது பாருங்களேன். இதுதான் 10 ரூபா முறுக்கு. நான் வந்து இப்போ சாப்பிட்டு பார்த்தேன். நாங்கள் ஏற்கனவே எல்லாத்துக்குமே வாங்குவோம் இவங்கக்கிட்ட. முறுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கார் பாருங்க முறுக்கு வாங்கி சாப்பிட்ருக்குறாங்க. தங்கச்சி உட்காந்துருக்கு.
பா சூப்பர் டேஸ்ட்டுப்பா. இந்த பகுதியில் பாண்டிப்பட்டி, மாந்தினிப்பட்டி, மயிலாப்பூர், ஐயாவட்டி, காரணிப்பட்டி இந்த பகுதி பூராமே
நல்லா இருக்குது,
ம்
பாப்பாய் ஆஸ்பத்திரிக்கு மேற்கால முறுக்கு போடுறவங்ககிட்ட வாங்கினா சூப்பராக இருக்கும்னு தேவைகளுக்கெல்லாம் இங்கே தான் வந்து வாங்குறாங்க.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. தேவைக்கு
ஆனால் நம்ம வீட்டில் பண்ணுற செலவை விட கம்மியாக தான் இருக்குது இவங்க போட்டு கொடுக்குறது.
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, டேஸ்டா சூப்பரா
அதனால இடம் தெரிஞ்சுக்கோங்க, பொன்னமராவதியில் பாப்பாய் ஆஸ்பத்திரிக்கு மேற்கால இருக்குது.
எந்த நாளும் இவங்கக்கிட்ட முறுக்கு வாங்கிட்டே இருக்கலாம்.
இங்கே 3 பாக்கெட்டு 50 ரூபா, 60
விற்கிற
போட்ட முறுக்கு
முறுக்கு 50 ரூபா இப்படியும் போட்டு கொடுக்குறாங்க கடைகளுக்கு. சில்லறைக்கு வாங்கிட்டு போகலாம்.
புழிஞ்சு வச்சுருக்கிறத பார்த்தா ஆசையாக இருக்குது. அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்குது, வெள்ளை வெள்ளை வெள்ளையர்னு.
மாவை போட்டு பிணைய வேண்டியது.
உப்பு தண்ணி மட்டும்தான், வேறு வெண்ணெய் இந்த இது எள்ளு சீரகமெல்லாம் போடுவேன்.
உப்பு தண்ணி மட்டும்தான். இல்லைம்மா, அதெல்லாம் எதுவும் இல்லை. நெய் போட்டுக்கலாம், நெய் போடுவோம்.
நெய் வெறும் உப்பு தண்ணி தான்.
உப்பு தண்ணி
நல்லா பேசுவாங்க அவங்கள. அந்த கை முறுக்கு வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் வாங்கி இந்த முறுக்கு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், விட மாட்டீங்க.
சூப்பரா இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு,
கண்டிப்பாக எல்லா விசேஷத்துக்கும் இவங்ககிட்ட தான் வாங்கணும்பீங்க.
டேஸ்டா இருக்கு.
அவ்வளோ நல்லா இருக்குது. நாங்கள் எல்லாம் வாங்கிட்டு தான் சொல்கிறோம். அதனால் வேணுங்கிறவங்க எங்கிட்ட வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம முறுக்கு வாங்கிட்டு வந்தால் அங்கேருந்து இங்கேருந்து மாவு வாங்கிட்டு போய் தான் அவங்க முறுக்கு சொல்கிறாங்க. அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, நாங்கள் அந்த மாவு கடையில் தான் அந்த மில்லில் தான் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னாங்க பார்த்தீங்களா. அதனால இப்போ நம்ம வந்து மில்லுக்கு வந்திருக்கிறோம். இவங்க அந்த என்னென்ன மாவெல்லாம் அரைச்சி கொடுக்குறாங்க, இது எப்படி அரைக்கிறாங்க, எவ்வளோ பக்குவத்தில் அரைக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பாருங்கள், மூட்டையெல்லாம் அடுக்கி வச்சுருக்கிறாங்க. மாவு மூட்டை தாங்க அதெல்லாம். பாருங்கள், மிஷினெல்லாம் இருக்குது, நிறைய மிஷின் இருக்குது பாருங்கள். இவங்க நீங்கள் தான் ஓனராப்பா?
இந்த தம்பி தான் அரைச்சி கொடுக்குது.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
பாருங்கள், இவங்க தான் ஓனர் தம்பி. இங்கே ஒரு மிஷின் இருக்குது.
இந்த மிஷினு
இதெல்லாம் எது அதுக்கு என்னங்கிறத இப்போ தம்பி சொல்லுவாங்க.
இந்த மிஷின் வந்து 1947 ஆரம்பிச்சது.
அடியாப்பாடியே,
இந்த நெய்க்கார செட்டியார் ஒருத்தர் வச்சுருந்தாங்க. அதனால அந்த மில்லுக்கு பேர் நெய்க்கார செட்டியார் மில்லுன்னு வந்துருந்துச்சு.
இது எந்த ஊரில் இருக்குது?
இது புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பெருமாள் கோயில் வீதி முருகன் ரைஸ் மில் இப்போ நாங்கள் மாற்றிருக்கோம்.
அப்படிங்களா? இப்போ என்ன பேர்?
முருகன் ரைஸ் மில்.
இருங்க, நீங்கள் என்னென்னலாம் மாவு அரைக்கிறீங்கப்பா?
முறுக்கு மாவு, இடியப்ப மாவு, கோதுமை, ஏப்பை, மிளகாப்பொடி.
ஆ ஆ.
மெயினாக வந்து கவுனி நெல், கருப்பு கவுனி தோல் உரிக்கிற மிஷின் வச்சுருக்கோம்.
கருப்பு கவுனி அரிசி.
தோல் உரிக்கிற மிஷின், தோல் உரிச்சு கொடுத்துருவோம்.
அந்த நெல்லை கொண்டாந்து கொடுத்தா அந்த தோல் மட்டும் எடுத்து கொடுத்துருவீங்களா?
ஆமாம், நான் முறுக்கு மாவு தான் ஸ்பெஷலிஸ்ட் நமக்கு.
அப்படிங்க.
நான் andhra விலேருந்து குருணை இறக்கி, அரிசி இறக்கி, பருப்பு கூட நான் குடம்பு லோக்கல் ஃபுல்லாக நான் தான் மாவு கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆ.
ஆமாம், அரிசி வந்து சிஆர்.
அப்படிங்களா? அரிசி என்ன அரிசி போடுவீங்க முறுக்கு? சிஆர் அரிசி அதுதான் போடணுங்களா இல்லை வேறு என்ன அரிசி?
இல்லை, சிஆர் கூட மாவு கொஞ்சம் நல்லா இருக்கும், முறுக்கு கொஞ்சம் நல்லா பொசு பொசுன்னு இறங்குமா.
இப்போ இந்த முறுக்கில் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
அதுக்கு என்னுடைய மிஷினோட தரம் அப்படி, அந்த அளவுக்கு நைஸாக என்னோட மிஷின் அரைக்கும்.
ஆ. ஆ.
அரைக்கிறதுனால தான் உங்கள் முறுக்கு வந்து வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது, கொஞ்சம் நல்லா எறும்புது.
ஆ. ஆ. அளவுக்கு
சூடு ஏறாது மெயினாக என் மிஷினில்.
சூடு ஏறுனா என்ன ஆகுங்க?
சூடு ஏறினா முறுக்கு வந்து செவக்கும் இல்லை.
சூடு ஏறாமல் இருந்துச்சுன்னா முறுக்கு செவக்காது, நல்லா வெள்ளையாகவே வரும், மொறு மொறுன்னு இருக்குது.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
இப்போ நீங்கள் இந்த மாவு அரைக்கிறீங்களா, அந்த அரிசி மட்டும் தான் அரைப்பீங்களா வேறு என்ன?
ஆமாம், இல்லை உளுந்து கலந்து தான் அரைக்க முடியும்.
உளுந்து எவ்வளோ போடுவீங்க கிலோவுக்கு உளுந்து?
அரிசி மட்டும் அரைச்சா முறுக்கு வராது. நான் ஒரு படி பச்சரிசினா காப்படி உளுந்து.
உளுந்து
நம்ம வந்து வறுக்கிறதே கிடையாது, வறுக்காம பச்சையாக தான் போடுவேன்.
அதிலே போட்டு அரைச்சிடுவீங்க, வறுக்க மாட்டீங்க மாவை.
மிக்ஸ் பண்ணி தான் அரைப்பேன்.
இப்போ நாங்களாம் வறுத்து தான் போடுவோம் வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அரைக்கிறது.
நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
ஆ.
பச்சரிசி தான், உளுந்தரிசியில் முறுக்கு நம்ம செய்கிறது
எல்லாம்
ஆ, பச்சரிசி தான்.
பச்சரிசி தான்.
ஆ.
இதுக்கு பேர் ஸ்டோன் மில். ஏரியாவில் போனால் செட்டிநாடு ஏரியாவில் யார்கிட்டயுமே கிடையாது அந்த மில்லு, என்கிட்ட தான் இருக்குது.
அப்படிங்களா?
இது வந்து ஸ்டோன் மில்லு தான்.
ஆமாம். ஆ, இதுதான்.
நீங்களே கொஞ்சம் அள்ளி பாருங்க இந்த மாவை.
இதுதான் அந்த மாவு.
இந்த மாவை அள்ளி பாருங்க, சந்தன மாதிரி இருக்கால நீங்களே சொல்லுங்க.
நான் பார்த்துட்டு தான் வந்தேன், அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன். பாருங்க, நாங்கள் முறுக்கு மாவை அரைக்கிறோம். இந்த பக்குவத்துக்கே வர்றது இல்லைப்பா.
வரல.
நாங்களும் இப்போ coimbatore இல் கொடுத்தாலும் அரைச்சிக்கிட்டு வருவோம், இந்த மாதிரி பக்குவத்துக்கு வர்றதே இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா
அதனால தான் நான் வந்து எனக்கு ஒரு ஆச்சரியம், இந்த அளவுக்கு மைதா மாதிரி அரைச்சிருக்கிறாங்க.
பாருங்கம்மா, கண்டிப்பா அந்த மாதிரி அரைச்சா தான் முறுக்கு நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக இப்படி தான் அரைக்கணுமா? மைதா மாதிரி.
மாதிரி நெத்தியில் வைக்கிற சந்தன மாதிரி நைஸ் இருக்குங்கம்மா.
ஆ, அவ்வளவுதான். சூப்பருங்க.
சூப்பராக இருக்கும்.
கைக்குத்தல் அரிசின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம்,
கைக்குத்தல் அரிசின்னு சொல்லிட்டு இந்த மிஷினில் தான் பண்ணுறது.
இந்த கைக்குத்தல் அரிசி ரொம்ப நல்லதுப்பா.
கைக்குத்தல் அரிசி, மாப்பிள்ளை சம்பா, கவுனி, மூங்கார், காட்டியானம் நல்லா உரிச்சு கொடுக்கும், தோல் உரிச்சு கொடுக்கும், தோல் உரிச்சு கொடுக்கும்.
ஆ. இதில் தோல் மட்டும் உரிச்சு கொடுக்கும். கை குத்தல் அரிசிங்கிறது இப்படி தாங்க இருக்கும். உமி நெல் இருந்துச்சுன்னா உங்ககிட்ட பொன்னமராவதியில் கொண்டு வந்து இந்த தம்பி கொடுக்குற அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கொண்டு வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அரிசி தான் தம்பி வந்து வாங்கி அரைக்கிறாங்க. குருணை அரிசி, சிஆர் குருணை. இதில் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்மளாம் முறுக்கு செய்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி கடுக்குன்னு இருக்கும், இல்லாட்டி பொறு பொறுன்னு இருந்தாலுமே டேஸ்ட் இருக்காது. ஆனால் இதில் அவ்வளவு டேஸ்ட் இருக்குது. அதனால தான் நம்ம தம்பிக்கிட்ட நிறைய பேர் முறுக்கு மாவு வாங்குறாங்க. பாருங்கள், மாவை அரைச்சி பாருங்கள், கொஞ்சம் அப்படியே சூட்டோடு இருந்தால் முறுக்கு வந்து கருகி போயிடும், கருப்பாயிரும். அதனால் பாருங்கள், இவ்வளோ மாவு அரைச்சி கொட்டி வச்சுருக்குறாங்க பாருங்கள். பார்த்தீங்களா, இதுதான் முறுக்கு மாவு. அவங்க அரைச்சி இப்படி கொட்டி நல்லா ஆற வச்சு தான் கொடுப்பாங்க. இப்போ யாராவது உங்கள்கிட்ட மொத்தமாக கேட்டிங்கன்னா நீங்கள் கொடுப்பீங்களா?
உடனே நான்
உங்கள் நம்பர் சொல்லி அட்ரஸ் சொல்லி கொரியர் பண்ணி விட்ருவீங்களா?
அட்ரஸ் சொன்னால் உடனே கொரியர் பண்ணி விட்ருவோம்.
நம்பர் சொல்லிடுங்க.
9626180512. என் பேர் கண்ணன்.
கண்ணன். இந்த நம்பருக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் அட்ரஸ்ஸு, அவங்க அட்ரஸ் சொன்னாங்கன்னா நீங்கள் அனுப்பிச்சி விட்ருவீங்க.
ஃபோன் பண்ணால் நான் கண்டிப்பாக கொடுத்துடலாம், அனுப்பிச்சி விட்ருவோம். மேலும் உங்களுக்கு சில தகவல் தேவைப்படுச்சுன்னா ஃபேஸ்புக்கில் Sri Murugan rice mill ID இருக்குது. அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா என்னுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியும்.
அப்போ ஃபேஸ்புக்கில் போட்டிருக்குறீங்க.
ஆமாம், ஃபேஸ்புக்கில் இந்த தோரா மாவு எல்லாமே போட்டிருக்கேன்.
இப்போ தம்பி வந்து இவ்வளோ விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி பக்குவம் தெரியாது, அதனால தான் சொல்கிறேன். நீங்கள்
மாவு வாங்குறதா இப்போ பெட்ரு. அவங்க மிஷினு நல்ல மிஷின் மாவு அரைக்கிறது.
அரைச்சி கொடுக்குறாங்க.
மாவு கொரியர்லாம் பண்ணி விட்றாங்களாம்.
இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இந்த தம்பியோட மாவு முறுக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.